உதவி உண்டு. இப்பொழுது இந்த தொழிலகத்தின் நுழைவாயில் மந்திரிக்கப்படுகிறது. துவக்கமும் முடிவுமாக இருக்கிறீர். இந்த இடத்திலிருந்து உம்முடைய பணிக்காக செல்லக்கூடிய உம்முடைய ஊழியரை நிறைவாக ஆசீர்வதித்து வெளியில் சென்று வர அனுப்பி அருளும். வழியில் அவர்களின் துணையாக இருப்பீராக. உம்முடைய தூதர்கள் இவர்களுக்கு முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமும் துணையாக அனுப்பி தீமைகள் பொல்லாப்புகள் அனைத்திலிருந்தும் இவர்களை காத்தருள்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த தொழிலகத்திலே உள்ளே நுழையும் பொழுது உம்முடைய பிரசன்னத்தால் அவர்களை நிரப்பி திடம் பெற செய்வீராக. நற்சுகத்தோடு இவர்கள் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய பேற்றினை தந்தருள எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். திருவாளர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நன்றிகள். இப்பொழுது இந்த நிகழ்வு வரவேற்கிறோம். டீனாக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். மூன்று வாழ்த்துக்கள். நான்காவது திரையை ஏற்ற இந்த இடத்தை தொடர்ந்து ஆசீர்வதிக்க ஆர் பாலாஜி அவர்களை அன்போடு நிகழ்வை சிறப்பிக்கின்றார்கள். சிறப்புகள். இந்த தொழிலகமும் வாழ்த்துக்கள். V.Guard நிறுவனத்திலிருந்து
அது மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும். அன்பர்களே, சிந்திப்பது போலவும் இருங்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழியில் நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் நற்பேறு பெற்றவர். பல்லவி.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
ஆண்டவரின் திருப்பகலும் சிந்திப்பவர் நற்பேறு பெற்றவர். பல்லவி.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். தூய ஆவியுடைய
பொங்கி பொங்கி வா, ஊற்று தண்ணீரே எந்தன் தெய்வ ஆவியே,
ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே. ஆவியின் வரங்களினால் இவர்களை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் இவர்களை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் ஜீவ ஆவியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
அனைத்துலகிற்கும் முதலும் முடிவுமான இறைவா, எம் ஆதி பெற்றோரின் தவறால் நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்பாய் என்று நீர் கட்டளையிட்டீரே. உம் திருமகனுடைய வருகையினால் இதை மாற்றி விண்ணுலகம் அடைய உதவும் இனிய சாதனமாக உழைப்பை மாண்புறச் செய்தீரே. இந்த தொழிலகத்தை ஆசீர்வதிக்க உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த தொழிலகத்தை நிறுவியவரையும் இதன் உரிமையாளரையும் இங்கு தொழில் செய்வோரையும் இந்த பொருட்களை வாங்குவோரையும் விற்போரையும் உமது ஆசியால் நிரப்பி அருளும். இங்கு எப்பொழுதும் உண்மை, அன்பு, நீதி, நேர்மை, சேவை, உழைப்பு முதலிய நற்குணங்கள் வளர்ந்து தொழிலிலும் முன்னேற்றம் அடைந்து இவர்களும் இவருடைய குடும்பத்தாரும் பிறருடைய வாழ்க்கையில் வளம் பெறச் செய்வீராக. மேலும் ஆண்டவரே, உம்முடைய காவல்துறைகள் எந்நாளும் இவர்களுக்கு துணையாக இருக்கச் செய்தருளும். எந்தவித ஆபத்தும் பொல்லாப்பும் எந்தவித தீய சக்தியும் இந்த இடத்தையும் இவர்களையும் ஆட்கொள்ளா வண்ணம் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அன்னையின் கரத்திலே இந்த தொழிலகத்தையும் இந்த தொழிலகத்தை வழிநடத்தக்கூடியவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. உலகத்தையும் இங்கு பணி செய்வோரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.
ஆனவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லுதி பாடு, நன்றியால் துதி பாடு.
எங்களுடைய மாநில தலைவர் டைமண்ட் ராஜா அவர்கள், அவர் தான் இன்னைக்கு வர்றதா இருந்தது. வேற ஒரு இடத்துக்கு போறதுனால எங்களுடைய நிர்வாகிகள் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய ஊரப்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் ஸ்ரீஅண்ணன் மற்றும் தாம்பரம் வியாபாரிகள் மற்றும் ஞானப்பிரகாசம் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அண்ணா எப்பவுமே எங்க சங்கத்துல பயங்கரமான ஒரு ஃபீல்டு ஒர்க்கர். எப்படின்னா வந்துகிட்டே இருப்பார். மீட்டிங் சொல்லிட்டால ஷார்ப்பா வந்துருவாரு. ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா மே 5க்கு பாத்தீங்கன்னா ஒரு செவுரு விளம்பரம் முதல் முதல்ல எழுதுனது சார் தான். அதே மாதிரி நாங்க மாநாட்டுக்கு ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு உடனடியா வந்து அதுக்கான எல்லா ஏற்பாடுமே எங்க கூட இருந்து சேர்ந்து எங்க கூட பயணிக்கக்கூடிய ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர். ஒரு மார்க்கெட் பகுதியோட சங்கம் எங்களுது. எப்பவுமே எங்க கூடயே இருந்து பயணிக்கக்கூடிய ஒரு அவர். வெற்றி பெற வாழ்த்துக்கள். சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவது. வாழ்த்துக்கள்.
அவங்க கிட்ட எடுக்கிறவங்க கிட்ட வாங்க.
நான் போட்டோஸ் எடுத்துக்கிறேன். சரி, அண்ணா.
ஆக பொன்னாடை போர்த்தி முன்னே வர அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல அவருடைய துணைவியார் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். சரிங்க எல்லாம். ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். பரிசினை வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள் அவருடைய உடனிருப்புக்காக. Thank you, Father. Thank you, sir, for being with us. Thank you. God bless you.
Sir, ஒரு நிமிஷம்.
நிறுவனத்தின் உரிமையாளர் மற்றும் குடும்பத்தின் சார்பாக நினைவு பரிசினை துணை திரு கோதண்டன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார். துணைவியார் நினைவு பரிசினை வழங்கி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறார். குடும்பத்தின் சார்பாக நினைவு பரிசினை வழங்குகின்றோம். நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறோம். Thank you, sir. Thank you, sir. உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் உங்கள் நன்றிகளையும் தெரிவிப்போம். இன்னும் நீங்கள் தொழிலே உச்சத்தை அடைய உயரத்தை இந்த தொழிலகத்தை ஆசீர்வதித்திருக்கிறீர்கள். உங்களுடைய நன்றிகள். அதே போல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் பங்கெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் அன்பின் விருந்து வழங்கப்படும். அனைவரும் மகிழ்ச்சியாக உணவருந்திவிட்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேசு, பேசுங்க, மைக்.
நம்ம அனைவரையும் அறிமுகப்படுத்திய அருட்தந்தை கிறிஸ்டோபர் கீழச்சேரி, கிரைஸ்ட் காலேஜ் ஆர்ட் அண்ட் science அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
BEd.
MPhil வரவேற்று சிறப்பு விருந்தினர்களையும் அழைத்து மற்றும் விகார்ட் நிறுவனத்தின் அனைவரையும் ஏவிபி மற்றும் general manager, production manager, sales team அனைவரையும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு ஒரு நல்ல ஸ்பீச்சை கொடுத்தமைக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாராட்டும் விதமாக எனது சால்வை அணிவித்து அவர்களுக்கு கரமொழி எழுப்பி அன்பை அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிறுவனத்தின் பீகார் நிறுவனத்தின் AVP Mister R Balaji sir அவர்களையும், Mister P K Hariharan general manager அவர்களையும், மிஸ்டர் கே விஜய் பிராங்க்லின் அவர்களையும், Mister P Dharanidharan sales executive அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நாம் அறிமுகம் செய்ய உள்ள இன்வெர்டர் மற்றும் பேட்டரியை பற்றி சில நிமிடம் பேசுவதற்காக மிஸ்டர் பி கே ஹரிகரன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஸோ இந்த டைம் எடுத்துக்கிட்டு வந்திருக்க எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஸோ விகார்டை பத்தி தெரியும்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ விகார்ட் நாங்கள் இப்போ ஆல்மோஸ்ட் 48 வருஷம் கம்ப்ளீட் பண்றோம். பட் 48 வருஷமா இந்த ஃபீல்டில் இருந்தாலும் சில ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் கன்சியூமருக்கு நமக்கு நல்லா ரீச் பண்ணியிருக்கோம். பட் ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல எங்களோட வெர்டிகல், ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விகார்ட்னா எல்லாம் ஸ்டெபிளைசர் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஸ்டெபிளைசர் மட்டும் இல்லாமல் மற்ற நிறைய கேட்டகரியில நாங்கள் வந்து டெவலப் பண்ணி இன்ஹவுஸ்லேயே வந்து ப்ரொடக்ஷன்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் பேட்டரி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நாங்கள் ஆல்மோஸ்ட் 12 வருஷமா இன்வெர்டர் பேட்டரி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஸோ பேட்டரி சேனல்ல வந்து நாங்கள் அக்ரெசிவாக பண்ணதில்லை. ஸோ ரீசெண்டாக தான் இந்த இனோவேஷன்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணி பேஸ்கெட்டாக வந்திருக்கோம். ஸோ எங்ககிட்ட இன்வெர்டர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோலார் தான் வந்து நிறைய அட்ராக்ஷன் இருக்கிற ஒரு கேட்டகரி. ஸோ ஒரு பெரிய பிராண்ட் செக்மெண்ட்னா சோலார் கேட்டகரி இல்லை. ஸோ here and B brand, C brand, இல்லை நேம் தெரியாத பிராண்ட்ஸு, அது மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தான் இருக்கு. பட் நாங்கள் ஆஸ் அ பிராண்டா வித் பிராண்ட் வாரண்டியோட சோலார் பவர் சிஸ்டம்ன்ற ஒரு பேஸ்கெட்டும், அது இல்லாம சோலார் வாட்டர் ஹீட்டர், ஹீட் பம்ப்னு அதர் கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பேஸ்கெட்டா சேல் பண்றதுக்காக நம்ம சென்னையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பிகேஎம் பவர் வந்து கோதண்டம் சார் மூலமா அறிமுகப்படுத்துறதுல எங்க எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஸோ உங்க வந்து எல்லாம் கலந்ததுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நிறைய டைம் எடுத்துக்க விரும்பல. ஸோ எங்களோட விபி மிஸ்டர் பாலாஜி ஜஸ்ட் ஒரு விஷஸ் கம்யூனிகேட் பண்ணிட்டு ஸோ இண்டிவிஜுவல் ப்ராடக்ட்டை பத்தி எங்களோட டீம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. So before handing over to Balaji, so என்னோட டீம் இன்ட்ரடியூஸ் பண்றோம். ஸோ பிராங்க்லின், ஸோ இவர் inverter battery incharge for
Team one and Bharanidharan. So இந்த ஏரியாவோட சென்னை செக்மெண்ட்டுக்கு பரணிதரன் எக்ஸிக்யூட்டிவா இருக்காரு. மிஸ்டர் கனகராஜ் எங்களோட சீனியர் மோஸ்ட் பர்சன். ஸோ எங்களுக்கு எதுனா ஈவன் சீனியர் ஜூனியர்னு பார்க்காம எங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் அவரை கேட்டு நாங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி அடுத்த பெஸ்ட் மீன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க இருப்பாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கமலசுந்தரம், இவர் சோலார் பவர் சிஸ்டம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உங்களோட எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு இந்த எல்லா கேட்டகரியிலும் தேவை. ஸோ அது நீங்க கண்டிப்பா கொடுப்பீங்க. த்ரூ மிஸ்டர் கோதண்டம் சாரோட சப்போர்ட்ன்றதுல எங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கு. Thank you very much.
எனக்கு on my behalf of entire V-Guard leadership team, V-Guard அனைத்து டீம் சார்பாகவும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் ஃபுல் இதுவும் இருக்கு. நாங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கிறோம். மேல மேல முன்னேறி வளர்ந்து கூடிய சீக்கிரம் ஃபர்ஸ்ட் ஆனுவல் ஒன் இயர் செலிப்ரேஷன் இதே டைம் அடுத்த வருஷம் எல்லாம் செலிப்ரேஷன்.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம விகார்டு இன்வெர்டர் பேட்டரியோட authorised distributor for South Chennai. Welcome to our VG family. I wish you all the very best, Mrs. Sir. So ஆக்சுவலாக விகார்டு 1977இல் கொச்சினில் வந்து 1 லேக் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரெண்டு மேன் பவர் வச்சு எங்கள் சேர்மேன் மிஸ்டர் கொச்சோசப் சிட்டிப்பிள்ளை ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. இப்போ பேசிக்காக வந்து இது வந்து கொச்சின் பேஸ்ட் கம்பெனின்னு எல்லாருக்கும் தெரியும். பட் இப்போ வந்து நிறைய வெர்டிக்கல், எங்களுக்கு ஆல்மோஸ்ட் 20 வெர்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் எங்ககிட்ட இருக்கு. இப்போ சவுத் இந்தியாவில் இன்னும் நிறைய product like fans and inverter, அதுக்கப்புறம் இதில் இங்கே நம்ம சவுத் இந்தியாவிலே நிறைய பண்ணுறோம். ஸ்டெப்லைசர் நம்ம one of the major selling product தான் விகார்ல நம்ம ஹையஸ்ட் இங்கே சென்னையை பொறுத்தவரை. பட் ஒயர்ஸ் நம்ம மேஜராக இருக்கும். ஓன் ஃபேக்டரி கேஜி சாவடியில் இருக்கு, பம்ப் வந்து கோயம்புத்தூர் பேஸ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் ஹையஸ்ட் டர்ன் ஓவர் அக்ராஸ் கண்ட்ரியில் நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ நம்மளோட விகார்டில் வந்து இன்வெர்டர் வந்து ஒரு நல்ல ஒரு சைசபிள் டர்ன் ஓவர். ஈவன் ஸ்டெப்லைசரே ஒரு 1000 பீஸ் வித்தாவே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 லேக்ஸ் தான் வரும். பட் இன்வெர்டர் ஹார்ட்லி வந்து ஒரு 100 செட் வித்தனாலுமே ஈஸியாக டர்ன் ஓவர் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ப்ராடக்ட். ஸோ அது பெரிய சக்ஸஸ் ஆகணுன்றது எங்களோட விகார்ட் சார்பா, எங்களோட ஸ்டெபிளைசர் கன்சர்ன் டீம் சார்பா wish all the very best wishes PKM Kodandan sir. Thank you sir.
Almost எங்களோட விபி பிரான்ச் இந்த டீம் ஆல்ரெடி பேசியிருக்காங்க. ஸோ ஒன் செகண்ட் நான் welcome பண்ணிக்கிறேன். விகார்டு சார்பா ஸ்டெபிளைசர், வாட்டர் ஹீட்டர், பம்ப் 22 வெர்டிகல், 20 வெர்டிகல் பிளஸ் வளர்ந்தது காரணமே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுக்குறோம், நல்லபடியாக சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல நீங்க ஒரு நம்பிக்கையில விகார்டு எடுத்து வந்திருக்கீங்க. அந்த அஷூரன்ஸ் விகார்டு வந்து எல்லா ப்ராடக்ட் நல்லபடியாக கொடுப்போம். நீங்க சோலார் வாட்டர் ஹீட்டர் சரி, அதர் ப்ராடக்ட்ஸும் சரி, அடுத்தடுத்த ப்ராடக்ட் நீங்க ஆட் பண்ணி உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நாங்கள் அஷூரன்ஸ் கொடுத்துருவோம். Thank you sir.
பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதியில South India மிக லார்ஜஸ்ட் பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. இப்போ ஓவர் 4500 crores turn over பண்ணுறோம். இப்போ ரீசெண்ட் பாஸ்ட் இயர்ஸ்ல சோலார்ல நாங்கள் சென்னையிலே இருக்கோம். அண்ட் சோலார்ல சிங்கிள் பேஸ்கெட்ல எல்லா பொருளும் கிடைக்கிற ஒரே பிராண்டு விகார்டு தான். ஈவன் பேனல், இன்வெர்டர், அந்த இன்ஸ்டலேஷனுக்கு தேவைப்படுற spares, wires, with installation support team எல்லாமே அந்த சிங்கிள் பேஸ்கெட்டும் ஆன் சைட் வாரண்டியும் கிடைக்கும். 30 வருஷமும் விகார்டே பார்த்தோம்.
இன்வெர்டர் பேட்டரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹோம் அப்ளையன்ஸ் சேனல் எங்கே வேணாலும் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் வாங்குற கடையில் எங்கே வேணாலும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேட்டரி சேனல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். விகார்னு சொல்லுறது எங்களோட பிராண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு pan India brand, Kashmir to Kanyakumari வரைக்கும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் உள்ள பிராண்ட் வந்து. எங்களோட ப்ராடக்டோட உங்களுக்கு யூனிக் ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரபிள் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், well known brand. The name you go trust. Thank you for your support.
V-Guard authorities and personalities. Right? So I am professor for Kodandam in getting part-time studies. Our part timeல வந்து பிஜி பண்ணாங்க, பிஇ டிகிரி வந்து. நான் அவருக்கு வந்து வாத்தியாரா இருக்கேன். ரொம்ப எக்ஸலண்டான ஒரு person. I want to say anything related to inverter, நாங்கள் அவர்கிட்ட மட்டும்தான் கேட்போம். We don't know any brand. Now I am going to order one product from today. He is a very, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். See, இப்போ மோர் தென் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்னை தாண்டி போயிருப்பாங்க, but some of them are very catchy. அதுல ஒருத்தர் அவரு. So I feel very happy about on behalf of Bharat community, we wish him for a greater success, and I assure you, V-Guard peoples, you can change, you can see a tremendous change in your sales and all those things only because of his effort. அது கண்டிப்பா இருக்கும் சார். அவருக்குன்னு ஒரு நேம் இருக்கு. அந்த நேம்ல அவர் எந்த ப்ராடக்ட்டை கை காமிச்சாலும் வாங்கி போறதுக்கு இருக்கும். We have a great community. எங்களோட டிவிஷன்லயே whatever the products, right, he says, we will approve. That is what the commitment, right? So I pray God for his success and thank you. Thank you, sir.
Good afternoon sir. Kothandam sir வந்து பார்த்தீங்கன்னா நேரில் நாளைக்கு முன்னாடி தான்.
சாப்பிட்டு வந்து காசுலாம்
பட் அவரோட பத்தி, அவரோட கடின உழைப்பை பத்தி எங்களோட ட்ரஸ்டோட மெம்பர் வந்து அடிக்கடி சொல்லியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அவர் ரொம்ப ஒரு பங்கு இருக்கார். ஒவ்வொரு விஷயமும் ஒரு லாப நோக்கத்தோட மட்டுமே செயல்படாம அந்த சர்வீஸ், அந்த ப்ராடக்ட் உண்மையா செயல்படுதா இந்த பார்த்து அதை அறிமுகப்படுத்துறதுல அவர் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு இந்த தாம்பர பங்கு பகுதியில பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த கல்லூரி சார்பாகவும் திசை நிறுவனத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை கூட அவர் மென்மேலும் வளர்ச்சியில் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ஒரு 4 ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எங்களுடைய கல்லூரி ஸ்ரீபெரும்புதூர் அருகே இருக்கக்கூடிய கிரைஸ்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஏழை பிள்ளைகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கல்லூரி. 4 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த சோலார் மற்றும் பேட்டரி இந்த தளத்திலே ஃபுல்லா கம்ப்யூட்டர். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு உண்மையாகவே ஒரு நேர்மையான அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு மிகச்சிறந்த இடத்தை கடவுள் கொடுப்பார். அதை தான் நான் பார்க்கிறேன். இந்த தருணத்துல பல பேராசிரியர்கள் வந்திருக்கிறார்கள் இங்கே. அதே போல விகார்ட் நிறுவனத்திலிருந்து அனைவருமே உங்க டீமே வந்திருக்கீங்க. அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான் நான் பாக்குறேன். கண்டிப்பா சொன்னது மாதிரி ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி சீக்கிரமா கொண்டாடுவோம். உங்களுடைய உண்மையான நேர்மையான அர்ப்பணிப்புக்கும் உழைப்புக்கும் கடவுள் பெருமதி தருவார்.
டீலர் மற்றும் V-Guard team chief guest SIVT college doctor Panneerselvam sir அவர்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு.
God bless you.
ஆனால் இன்று இந்த மீட்டிங்காக கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருந்தேன். அவங்க என்ன நிறைய ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி வாங்குறாங்க, எங்க இருந்து சூஸ் பண்றாங்க, நிறைய ப்ராப்ளம் வருது. நான் அதை அனலைஸ் பண்றதுக்கு 2-3 டைம் நானும் கோட் பண்ணிருக்கேன். அதை நான் பார்க்கும்போது என்னென்ன ப்ராப்ளம் வருது, அது ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட், காலேஜுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஹியூஜ் அமௌண்ட். அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணும்போது மினிமம் அது ஒரு 5 இயர்ஸ் ஆகுது இருக்கணும். அனலைஸ் பண்ணி அதை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக அவங்கள இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும், இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பார்க்கணும். பார்க்கும்போது தான் அவங்க சூஸ் பண்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் ஒரு 1 மந்த் பிஃபோர் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தேன் காலேஜில். அந்த மீட்டிங்ல நான் கோட் பண்ணியிருந்தேன். நான் 100% குவாலிட்டியும் சரி, நீங்க எது கூட வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, same time price, quality, product, அதை மீறி ஒரு காம்பினேஷன் ஒன்று இருக்கு. இந்த பொருளுக்கு இதுதான் கனெக்ட் ஆகும், இது கனெக்ட் ஆகாது. ஸோ அந்த விதத்துல அந்த யூபிஎஸ் வந்து என்ன மாதிரி செலக்ட் பண்ணணும், அது என்ன கெப்பாசிட்டில இருக்கணும், சிங்கிள் பேஸா 3 பேஸா, பவர் ஃபேக்டர் என்ன மாதிரி இருக்கணும், இது அந்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் கண்டினியூ நான் போராடி இருக்கேன். கிட்டத்தட்ட என் டீம்ல ஒரு 15 டைரக்டர்ஸ் எஸ்ஐவிடி காலேஜை பொறுத்த வரைக்கும் 15 டைரக்டருக்கு முன்னாடியே நான் உட்காந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அதை ஓவர்டேக் பண்ணி எடுத்திருக்கேன். ஓவர்டேக்ன்றதை விட அங்க சில விஷயங்கள்ல கரெக்டா சொல்ல போய் 15 பேரும் என்கிட்ட ஒரு கோட்டை வாங்கி 15 பேரும் ரீட் பண்ணி அதில் சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்கன்னா, ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த காம்பினேஷன், எந்த பேட்டரி எந்த இன்வெர்டருக்கு சூட்டபிள் ஆகும், என்ன கெப்பாசிட்டி எங்க போடணும், அது ப்ரீவியஸ் மெயின்டெனன்ஸ் என்ன, ஸோ இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கு. அதனால ஒரு ப்ராடக்ட் வரும்போது அது நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன குவாலிட்டி இருக்கு, அந்த குவாலிட்டி அனலைஸ் பண்ணணும். அது மட்டுமின்றி அந்த குவாலிட்டியா இருந்தால் கூட அந்த காம்பினேஷனை நம்ம மிஸ்மேட்சிங் காம்பினேஷன் போகும்போது தான் ஃபெயிலியர் ஆகுது. நான் பார்த்த இடத்துல 99% பார்க்குறேன் எல்லாம் மிஸ்மேட்சிங். ஒரு 200 kVA inverter வாங்குவாங்க, அங்க பாத்தீங்கன்னா வெறும் யூபிஎஸ், அந்த 200 யூபிஎஸ்க்குள்ள 26 AH, 7 AH battery போடுறாங்க. ஸோ அதனால சார்ஜிங் கரண்ட் தாங்காம அந்த இடத்துல வந்து ஃபெயிலியர் இருக்கு. அங்க மினிமம் காரணம் என்ன, அங்க வந்து மினிமம் 26 AH அது போடணும். 26 AH அங்க ரெஃபர் பண்ண மாட்டாங்க. ரீசன் என்னன்னா காஸ்ட் ஃபேக்டர். காஸ்ட் ஃபேக்டர் கம்மியா இருக்குன்னா 7க்கும் 26 AHக்கும் நியர்லி டபுள் மடங்கு, 2500 rupees nearly. So அப்போ காஸ்ட் ஃபேக்டர் அப்படியே பாதியா குறையிறதுனால அந்த காம்பினேஷன் பார்க்காம செட் பண்றாங்க. ஆனா இதனால என்ன விளைவுனா ஒன் இயர் தான் அந்த ப்ராடக்ட் வந்து ஒர்க் பண்ணும். நெக்ஸ்ட் இயர் ஆட்டோமேட்டிக் ஃபெயிலியர் ரேஷியோ வந்துருது. ஸோ இது எல்லாமே அனலைஸ் பண்ணி இப்படி தான் சார் கொடுக்கணும். காஸ்ட் ஃபேக்டர் நீங்க பார்க்கக்கூடாது. இது வந்து நமக்கு லைஃப் இந்த நீங்க காம்பினேஷன்ல செட் பண்ணீங்கன்னா மினிமம் 5 இயர்ஸ் வரும். ஒன் இயர்ஸ் ஃபெயிலியர் ஆகுறது மினிமம் 5 இயர்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். பிடெக் அங்கே தான் முடிச்சேன். அப்போ எனக்கு சார் ஹெச்ஓடியா இருந்தாங்க. இன்னைக்கு டீனா இருக்காங்க. SEC, School of Electrical and Electronic Engineering schooling dean sir. So sir அப்பவே எனக்கு சொல்லியிருக்காங்க. அது முதற்கொண்டு சார் ஏதாவது வாங்குறேன்னு நினைச்சாலே உடனே ஒரு கால் வரும். அது எத்தனை மணியா இருந்தாலும் பரவாயில்ல, நைட்ல கூட கால் வரும். திடீர்னு நாளைக்கு காலையில இவங்க பாருங்க, இது கேட்டிருக்காங்க, அது என்னன்னு பாருங்கன்னு வரும். உடனே முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ அந்த விதத்துல சாருக்கு மிக்க நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி. கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் நாங்கள் மீட் பண்ணது. திடீர்னு வந்தாரு. நான் நினைச்சேன் ஏதோ மீட் பண்ண தான் வந்திருக்காருன்னு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேஷன்ஷிப்பாக வந்திருக்காருன்னு நினைச்சேன் நான். அதுக்கப்புறம் தான் தெரியுது, இல்லை சார் நான் விகார்ட்ல ஜாயின் பண்ணிருக்கேன். சரி சொல்லுங்க முரளி அப்படின்னு. இல்லை விகார்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்துட்டு இருக்கோம் சார், உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கா? நாங்கள் தான் நான் இருக்கிறதே பண்ண போகிறதா ஐடியா இல்லை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வரேன். ஏற்கனவே டைனக்ஸ் எனக்கு நேமே மார்க்கெட்ல வந்து டைனக்ஸ் போதுன்னு ஆகி போச்சு. ஏன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு எக்ஸைட்ல வந்து ஒதுக்கப்பட்ட ப்ராடக்டா பார்த்தாங்க. கடைசி ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட்னு தேர்டா கொண்டு போனாங்க. ஆனா தேர்டுன்னு ஒரு குவாலிட்டியை வந்து அப்படி பண்ண முடியாது. தேர்ட் குவாலிட்டினா ஒன்று ஃபெயிலியரா தான் இருக்கணும். ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்றோம் அப்படின்னா வாரண்டி இல்லாம கண்டிப்பா பண்ண முடியாது. இவங்க இது கடைசின்னு சொல்லிட்டு எப்படி இதை ஒதுக்குறாங்க? ஃபெயிலியர் கண்டிப்பா ஒரு எந்த ப்ராடக்ட் பண்ணாலும் 10% ரேஷியோ வந்து மைனஸ் இருக்க தான் செய்யும். 90% சக்சஸ் இருக்கும். ஆனா இந்த ப்ராடக்ட்ல அவ்வளவு கூட கிடையாது. ஆனா ஏன் எல்லாம் அப்படி நினைச்சாங்கன்னு எனக்கும் தெரியல. சரி நான் சொன்னேன், என்கிட்ட கொடுங்க நான் பாத்துக்கிறேன்ட்டு. அதை எடுத்து மார்க்கெட் முழுக்க நான் சொன்னேன், அசூரன்ஸ் நான் கொடுக்குறேன்னு, நான் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ப்ராடக்ட்டை டைனக்ஸை நான் கொண்டு போகும்போதெல்லாம் டைனக்ஸ் போதுமா பிகேமா டைனக்ஸா வாங்க வாங்க உட்காருங்கன்னு வாங்க. நான் உட்காருவேன். ஏன் நல்ல ப்ராடக்ட்லாம் எடுக்க மாட்டீங்களான்னு. அதை மீறியோ அவங்களுக்கு நான் எல்லா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். இதை நீங்க எப்படி இதை அசூரன்ஸ் பண்றீங்க, இதை ஃபெயிலியர் எப்படி சொல்றீங்க, இது செல்லு சரியில்லையா, இல்ல கேபினட் சரியில்லையா, இல்ல சர்வீஸ் கிடையாதா, இல்ல ஏதாவது லோக்கல் கம்பெனி எங்காவது அசம்பிள் ஆகி வருதா, இதை எப்படி நீங்க இந்த விதத்துல திங்க் பண்ணி சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ ஆளுக்கு ஒரு இதை சொன்னாங்க. நான் சொன்னேன், எந்த பிளேட்டும் வாரண்டி இல்லாம வராது கண்டிப்பா.
அதுக்குன்னு ஒரு பிளேட்டை தனியா பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நான் ஃபேக்டரி விசிட் போனேன். ஃபேக்டரி விசிட் போகும்போது பார்த்தீங்கன்னா ரோபோ எக்ஸைடு கிடக்குது, நெக்ஸ்ட் எஸ்எஃப் கிடக்குது, நெக்ஸ்ட் அதே கண்டெய்னர்ல டைனிஸ் நடக்குது. ஆனா மார்க்கெட்ல ஏன் இப்படி ஒரு நேம் வந்ததுன்னு எனக்கும் தெரியல. நான் இதை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அந்த ப்ராடக்ட் ஏன் ஃபெயிலியர் ஆச்சுன்னு ரீசனை கண்டுபிடிச்சி, சார்ஜிங் ரீசனா இல்ல அந்த கோடு டிலே ஆகி வர்றதா, ஸ்டாக்கை ரொம்ப நாள் டம்ப் பண்ணி கொடுக்குறதா என்னன்னு கண்டுபிடிச்சி அதை சக்சஸ் பண்ணி கிட்டத்தட்ட 7 to 8 இயர்ஸா நான் ரன் பண்ணிருக்கேன். இது 8வது வருஷமா நான் அதுல பயணிச்சு கொண்டு இருக்கேன். ஆனா பரணி என்னை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாரு, நீ இதையே பண்ணும்போது நீ மத்ததெல்லாம் பண்ண மாட்டீங்களா? வீகார்டெல்லாம் உங்களுக்கு நீங்க எது கூட போயிட்டு இருக்கீங்க? இவ்வளவு ஒரு அதாவது ஓடாத குதிரைய வச்சு இவ்வளவு நவுத்தி நீங்க ஓட்டிட்டு இருக்கீங்கன்னா நாங்க வச்சுக்கிறது ஓட குதிரைங்கன்னாரு. கண்டிப்பா சார், ஓட குதிரையா இருந்தாலும் கண்டிப்பா அத சில கைக்கு போகும்போது அதை மாத்திடுறாங்க. அதனால அதை எப்படி நம்ம கொண்டு போகணும், எங்க கொண்டு போய் சேர்க்கணும், யாருக்கிட்ட சேர்க்கணுங்கிறதா நம்மளோட தாட்டு. கண்டிப்பா அதை நான் செய்வேன். இந்த நேரத்துல பீகார் டீம் மற்றும் நமது சிறப்பு விருந்தினராக வந்த அனைவருக்கும், எனது டீலர் அனைவருக்கும் எனது நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேமரா பாருங்க.
மைக் பண்ணுங்க, மைக் பண்ணுங்க.
ஸோ நம்மளோட பிகே கனெக்ட் ஆகுது.
இல்ல, கனெக்ட்.
நம்ம பிகேஎம் பவர் ப்ராடக்ட்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் கஸ்டமரா ஃபர்ஸ்ட் ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஸோ சாருக்கு ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்க சரியான பூஜை எடுத்திருக்கீங்க. நீங்களோட வாழ்த்துப்படி நாங்க வந்து with PKM
Greater heights, you can find a greater
Thank you, thank you very much sir. அவருக்கு ஒரு பேக் ஃப்ரீ. ஆமா.
கேமரா பாருங்க.
போயிட்டாங்க.